டிசம்பர் ஆறு எங்கள் குலதெய்வம் மாபெரும் சகாப்தம் டாக்டர் புரட்சியாளர் பாபா சாஹிப் விதைக்கப்பட்ட நாள். பணம், பட்டம், பதவிகளுக்காக நாம் போராடவில்லை. நமது வாழ்வின் அடிப்படை உரிமைகளுக்காகவும் வாழ்வதற்காகவுமே போராடுகிறோம். புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர். ஜெய் பீம்.
ஒருமைப்பாட்டுக்கு தன்னையே தியாகம் பண்ணிய சட்ட மேதை, ஏழை எளிய மக்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகவே சட்டத்தை இயற்றி அது இந்திய குடியரசு சட்டமாக மாற்றிய மாபெரும் மேதை, பாரத் ரத்னா பட்டம் பெற்ற அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு தினத்தை போற்றும் வகையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக வேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் பிரிசில்லா பாண்டியன் அவருடைய ஆணைக்கு இணங்க அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவை போற்றும் வகையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை மாவட்ட செயலாளர் தம்பி சிரஞ்சீவி, மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆரோக்கியசாமி, மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் செல்வம் ஆகியோர் தலைமையிலும் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு விடிவெள்ளியாகவும் அவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கையாகவும் சட்டமேத அண்ணல் அம்பேத்கருடைய படிப்பை படித்து அண்ணன் பஞ்ச பஞ்சமூர்த்தி அவர்களும் இந்த நினைவு தினத்தை போற்றும் வகையில் இங்கே மாலை அணித்து மரியாதை செலுத்தியுள்ளோம். என்றும் வாழ்க அம்பேத்கர்! என்றும் அவர்கள் நினைவில் இருக்கும் வரை, எங்கள் உணவு எங்கள் உணர்வு இருக்கும் வரை அவர் நீங்காத இடத்தில் இருப்பார். சட்டமேதை அன்னை அம்ப அம்பேத்கர் அவர்களுடைய புனிதத்தை பார்ப்போம். அவர் எழுதிய சட்டத்தை வைத்து அனைவரும் சமம் என்று சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். சட்ட மேதை சட்ட மேதைக்கு வீர வணக்கம். அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். ஏழை எளிய மக்கள் படிக்க சட்ட திருத்தம் கொண்டு வந்த அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். ஆதிக்க இனத்தை போராடிய அனைவரும் சமம் என்று சட்டம் இயற்றிய அண்ணல் அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வழக்கறிஞர் பிரிவு அண்ணல் பஞ்சமூர்த்தி பேசுவார்.
சுதந்திரம் சகோதர இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கக்கூடிய வகையில் அரசமைப்பு சட்டத்தை இயற்றி ஒட்டுமொத்த மக்களையும் சமத்துவ நெறியோடு நெறிப்படுத்திய ஒரு மாபெரும் புரட்சியாளராக இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் திகழ்கிறார். அவருடைய நினைவு நாளில் இன்றைக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவதை மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கிறோம். இதன் மூலமாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் இந்த நினைவேந்தல் கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மேலும் அண்ணல் அம்பேத்கருடைய அந்த சிந்தா சித்தனை சிந்தனைகளையும் அந்த சித்தாந்தங்களையும் சமூகத்திற்கு அந்த சமத்துவ உணர்வோடு எடுத்துச் செல்ல இந்த நாளிலே நாங்கள் உறுதி ஏற்கிறோம். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
இந்திய நாட்டோட காட்பாதரே, உலகமே பாராட்டும் புரட்சியாளரே, அசோக சக்கரத்தின் சொந்தக்காரரே, சட்ட சிற்பி அண்ணல் அம்பேத்காரே. அட கத்தி தேவை இல்லைங்க, நாங்க அம்பேத்காரின் புள்ளைங்க, எங்களோட பார்வை போதும் உன்னை போட்டு கொள்ளுங்க. கத்தி தேவை இல்லைங்க, நாங்க அம்பேத்காரின் புள்ளைங்க, அண்ணலோட பேரை சொல்லி அடிக்க வேணா கொள்ளுங்க. இந்திய நாட்டோட காட்பாதரே, உலகமே பாராட்டும் புரட்சியாளரே, ஹை! அசோக சக்கரத்தின் சொந்தக்காரரே, சட்ட சிற்பி அண்ணல் அம்பேத்காரே. சொன்னாலே சிலுக்குதுங்க அண்ணலோட பேரு, சொன்னாலே சிலுக்குதுங்க அண்ணலோட பேரு. எல்லாரும் ஒண்ணுதான் சொன்ன அம்பேத்கார, சாதி தலைவர்னு சொல்லுறீங்க யார? உழைக்கிற வர்க்கத்துக்கு எட்டு மணி நேர வேலை, பெண்களுக்கு சம உரிமை அம்பேத்கர் சொன்னதால எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்சம் மட்டும்தான். ரிசர்வ் பேங்க் கூட அண்ணல் திட்டம் தான், அந்த ரிசர்வ் தொகுதி கூட அண்ணல் சட்டம்தான். எனக்கு யாரும் அடிமல்ல, நானும் உனக்கு அடிமல்ல, என்ன பத்தி பேச இங்க யாருக்குமே உரிமைல்ல. எனக்கு யாரும் அடிமல்ல, நானும் உனக்கு அடிமல்ல, என்ன பத்தி பேச இங்க யாருக்குமே தகுதி இல்ல. இந்திய நாட்டோட காட்பாதரே, உலகமே கொண்டாடும் புரட்சியாளரே. சமுதாய உணர்வு எனக்கு ரொம்ப இருந்ததால, சமுதாய உணர்வு எனக்கு ரொம்ப இருந்ததால, அம்முக்கு நான் அம்பேத்காரு பாட்டு பாடினதால, ஒதுக்கு நான் அண்ணல் புகழை எடுத்து சொன்னதால, ஜெய் பீம் சொன்ன உடனே உள்ளுக்குள்ள பூகம் வந்தான். என் பாட்டு வரிகள் எல்லாம் என்னோட ஆதங்கம் தான். அண்ணல நினைக்காம இருக்க மாட்டேங்க, தாத்தா ரெட்ட மலைய மறக்க மாட்டேங்க, பிரபா அம்பேத்கர் பாட்டை மட்டும் நிறுத்த மாட்டேங்க. ஜெய் பீம் என்று சொல்லுங்க, நெஞ்ச நிமித்தி நில்லுங்க, பாரத தேசம் எல்லாம் பாபா சாஹிப் புள்ளுங்க. ஜெய் பீம் என்று சொல்லுங்க, நெஞ்ச நிமித்தி நில்லுங்க, பாரத தேசம் புல்லா பாபா சாஹிப் புள்ளுங்க. இந்திய நாட்டோட காட்பாதரே, உலகமே பாராட்டும் புரட்சியாளரே, அசோக சக்கரத்தின் சொந்தக்காரரே, சட்ட சிற்பி அண்ணல் அம்பேத்காரே. அட கத்தி தேவை இல்லைங்க, நாங்க அம்பேத்காரின் புள்ளைங்க, எங்களோட பார்வை போதும் உன்னை போட்டு கொள்ளுங்க. கத்தி தேவை இல்லைங்க, நாங்க அம்பேத்காரின் புள்ளைங்க, அண்ணலோட பேரை சொல்லி அடிக்க வேணா கொள்ளுங்க. இந்திய நாட்டோட காட்பாதரே, உலகமே பாராட்டும் புரட்சியாளரே, ஹை! அசோக சக்கரத்தின் சொந்தக்காரரே, சட்ட சிற்பி அண்ணல் அம்பேத்காரே. சொன்னாலே சிலுக்குதுங்க.